بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام الأتمان الأكملان على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, தொடர்ச்சியாக நமது நன்மைகளை எல்லாம் அளிக்கக்கூடிய மோசமான பண்புகள் குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய இந்த ஆறாவது தொடரிலே நம்முடைய அமல்களை அளிக்கக்கூடிய அந்த மிக மோசமான பண்புகளில் ஒன்றுதான் ஹுகூக்குல் வாலிதை, அதாவது டிஸ்ஒபீடியன் அல்லது டிஸ்ரெஸ்பெக்ட் the parents, தன்னுடைய தாய் தந்தையர்களை கண்ணியப்படுத்தாது அவர்களை அதாவது நோவினை பண்ணுகின்ற, அவர்களை நிந்திக்குகின்ற அவ்வாறான அந்த மோசமான பண்பு குறித்து தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். இந்த ஹதீஸ் அஹ்மத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவாகி இருக்கிறது. அம்ரபுனு முர்ரா அல் ஜுஹனி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய தூதரத்திலே வந்து அந்த மனிதர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஷஹித்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் அல்லாஹ் ஒருவன் என்று சாட்சி கூறியிருக்கிறேன். அதே போன்று வ அன்னக ரசூலுல்லாஹ், நிச்சயமாக நீங்கள்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதையும் நான் ஏற்றிருக்கிறேன், அதை நான் சாட்சி கூறுகிறேன். வசல்லைத்துல் ஹம்ச, ஐந்து நேர அந்த ஃபைவ் டைம்ஸ் பிரேயர் அதை நான் நிறைவேற்றுகிறேன். அதே போன்று வ அத்தைத்து ஜகாத்த மாலி, என்னுடைய பொருளாதாரத்தில் என் மீது கடமையாக்கப்பட்ட அந்த ஜகாத் அதை நான் நிறைவேற்றுகிறேன். வசும்து ஷஹர ரமலான், ரமலானுடைய மாதத்தில் நான் சம்பூர்ணமாக நோன்பு வைக்கிறேன். ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதெல்லாம் அந்த மனிதர் கேட்டுட்டு அவர் கேட்கிற கேள்வி பதில் என்னடா, அது அவர் என்னத்தை கேட்கிறார் என்றால், இந்த அமல்கள் எல்லாம் என்னை சுவர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்குமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் மாத அலா ஹாதா, யார் இதே நிலைமையில் மரணிக்கிறார்களோ, கான மஅன் நபியீன் வஸ்ஸித்தீகீன் வஷ்ஷுஹதா யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளையில் இப்படிப்பட்டவர்கள், அதாவது இந்த பண்புடையவர்கள், ஷஹாதா சொல்லி ஐந்து நேரம் தொழுது நோன்பையும் பிடித்து விட்டால், இவர்கள் ஜக்காத்தையும் கொடுத்து விட்டால், அதாவது ஐந்து கடமைகள், இஸ்லாத்துடைய கடமைகள், இதை நிறைவேற்றினால் மாத்திரமே அவர் சுவர்க்கம் போகலாம் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற பொழுது, இப்படிப்பட்டவர்கள் நபிமார்களோடு இருப்பார்கள், சுஹதாக்களோடு இருப்பார்கள், சித்தீகீங்கள் உண்மையாளர்களோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இது சொல்லிட்டு ஒரு செய்தியை கடைசியாக சொல்றாங்க, அதான் மிக முக்கியமானது. மாலம் யஉக்க வாலிதைஹி, தன்னுடைய அந்த தாய் தந்தையர்கள் தாயும் தந்தையும் ரெண்டு பேரும் இவர்களுக்கு யாரெல்லாம் நோவினை செய்யாமல் இருக்கிறார்களோ, தொந்தரவு செய்யாமல் இருக்கிறார்களோ, இவர்கள் மாத்திரம்தான் சுவர்க்கம் போக முடியும். அப்போ இங்கே எதெல்லாம் அப்படி தவிடு முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் அஞ்சு நேரம் தொழுதாலும் சரி, நோன்பு பிடித்தாலும் சரி, ஜக்காத்தை கொடுத்தாலும் சரி, உங்களோட பேரண்ட்ஸை சரியான முறையில் ரெஸ்பெக்ட் பண்ணலை என்றால், ரெஸ்பெக்ட்னா சும்மா அவர் வார நேரத்தை எழும்பி நிற்கிற கண்ணியப்படுத்துகிற அதல்ல, நாங்கள் படிப்போம் பின்னால். அந்த பேரண்ட்ஸுக்குரிய சரியான ரைட்ஸை கொடுக்கலை என்று சொன்னால் இவர்களுடைய எந்த அமலும் அல்லா இடத்துல வெயிட் கிடையாது. அத்தனை அமலும் டிஸ்ட்ராய், அது அப்படியே அழிந்து போயிடும். அதனால் அவர்களுக்கு மறுமை வாழ்க்கை என்ன செய்யும், கேள்விக்குறியாக மாறும். அவ பெற்றோருக்கு யார் நல்ல முறை நடக்கிறார்களோ, உபகாரம் செய்து நடக்கிறார்களோ, அவர்களுடைய அந்த வாழ்வுதான் நாளை மறுமையிலே வெற்றி அடையும். அப்போ இதைத்தான் ரசூலுல்லாஹி இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னும் ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது லா லா யதுஹுலுல் ஜன்னத ஆக்குன், ஒரு பட்டியலை சொல்கிறாங்க. அதில் முதலாவது சொல்கிறாங்க ஆக்குன். ஆக்குன் என்றால் இந்த மாதிரி பேரண்ட்ஸுக்கு நோவினை செய்யக்கூடியவர்கள், அவர்களை கஷ்டப்படுத்துகிறவர்கள், துன்பத்தில் ஆழ்த்துகின்றவர்கள், இப்படிப்பட்டவர்கள் சுவர்க்கம் நுழைய முடியாது. அவுது பில்லாஹி மின்ஹா. நாம் எல்லாரும் கஷ்டப்படுற இதுக்குத்தான். இப்போ இஸ்லாம் என்றது நாம் நினைச்சிடக்கூடாது சில சில வணக்க வழிபாடுகளை செஞ்சு சொர்க்கம் போயிடலாம். நாம் நினைச்சிட்டு அஞ்சு நேரம் தொழுவிட்டோம் என்றால் சொர்க்கம் கிடைக்குமா? இஸ்லாம் எல்லாவற்றிலும், இஸ்லாம் என்றது ஒரு லைஃப், ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்முடைய எல்லா பகுதிகளையும் அது சுற்றி கொண்டே இருக்கும். எல்லா பகுதியாலும் ஒரு மனிதனுக்கு சுவர்க்கத்துக்கு போகிறதுக்குரிய வழிகளை இஸ்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே ஒரு வழி அல்ல. அதனால் எல்லா பகுதியிலும் ஒரு மூமின் மிக கவனமாக நடந்து கொள்ளணும். ஆக மிக முக்கியமான பகுதி இஸ்லாம் நமக்கு சொல்லுது நம்முடைய இந்த பெற்றோர்கள் விஷயத்தில் நாம் நடந்து கொள்வது. பாருங்கள், சில சில ஏன் இது இஸ்லாத்தில் இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, நம்முடைய பேரண்ட்ஸுக்கு நம்ம இவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணணுமன்றது ஏன் இம்பார்ட்டன்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவது பாருங்க, சூரா அன் நிசாவுடைய முப்பத்தி ஆறாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வஅபுதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு இணை வைக்காதீர்கள், வபில் வாலிதைனி இஹ்சான், உங்களுடைய தாயும் தந்தைக்கும் நீங்கள் நல்ல முறையிலே உபகாரம் செய்து நடந்து கொள்ளுங்கள். அப்ப இங்க அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறான்டா, தனக்கு பிறகு இந்த உலகத்துல எனக்கு கட்டுப்படுறதுக்கு அடுத்தபடியாக நீங்க யாருக்கு கட்டுப்படணும் உலகத்துல? உங்களோட தாய் தகப்பன். அப்ப தாயும் தகப்பனையும் அல்லாஹ் தன்னுடைய இரண்டாவது ஸ்டேஜில் அல்லாஹ் வச்சு சொல்றான். இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அதே நேரத்தில் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது சூரத்துல் பக்கராவுடைய எண்பத்தி மூணாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நாங்கள் பனு இஸ்ரவேலரிடத்தில் ஒரு உடன்படிக்கை எடுத்துக்கொண்டோம். வைத் அஹதுனா மீசாக பனி இஸ்ராயல், ஒரு அக்ரிமெண்ட். யாரோட? பனு இஸ்ரவேலர்களோட. என்ன அக்ரிமெண்ட் அது? லா தஅபுதூன இல்லல்லாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா, பனு இஸ்ரவேலர்கள்ட்டும் அந்த எக்ரிமெண்ட் தான். என்னது? நீங்கள் அல்லாஹ்வுக்கு மட்டுமே வழிபட வேண்டும், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும். அப்ப இங்க பனு இஸ்ரவேலர்களுக்கு சொல்லப்பட்டது நமக்கும் சொல்லப்பட்டது. அப்ப அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் நபிமார்கள், உலகத்தில் வாழ்ந்த நபிமார்களுடைய வரலாறுகளை படித்து பார்த்தால் சில நபிமார்களை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது அதில் குறிப்பாக யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை அல்லாஹ் சூரா மரியமின் பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வபர்ரம் பிவாலிதைஹி. இந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவர் என்றால் தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு நல்ல பணிந்து நடக்கக்கூடிய உபகாரம் செய்யக்கூடிய ஒருவராக இருந்தார். அவர் மிக மோசமானவராக இருக்கவில்லை, பெருமை அடிக்கக்கூடியவராக இருக்கவில்லை. வலம் யகுன் ஜப்பாரன் அசியா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறவராகவோ பெருமை அடிக்கிறவராகவோ இருக்கவில்லை என்று அல்லாஹ் அவரை புகழ்றான். அப்ப எதை வச்சு அல்லாஹ் புகழ்றான்? அவர் பெற்றோருக்கு உபகாரம் செய்கிறவராக இருந்தார். யார்? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். இதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்ற நேரத்தில் சூரா மரியமுடைய முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வபர்ரம் பிவாலிததி. அவர் தன்னுடைய அந்த தாய்க்கு, ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் தந்தை கிடையாது, தன்னுடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நன்கு உபகாரம் பணிவிடை செய்யக்கூடிய ஒரு மனிதராக அவர் இருந்தார் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறார். ஆகவே இது நபிமார்களுடைய ஒரு பண்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பேரண்ட்ஸை கவனிக்கிறன்ற சாதாரணமான விஷயம் இல்லை, நபிமார்களுடைய ஒரு பண்பு அது. அடுத்த பகுதியை பாருங்க, குர்ஆன்ல சூரா அதாவது பதினேழாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனத்துல படிச்சு பாருங்க. அது நல்லா சில அழகான ஒழு அதாவது ஒழுக்கங்களை சொல்றாங்க. அதாவது பேரண்ட்ஸ் மாரோட நாங்க எப்படி நடந்து கொள்ளணும், அதுக்கான ஒரு எட்டிகட்ஸ். ஆதா ஃபலா தகுல் லஹுமா உஃபின், உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நீங்கள் உஃப் என்ற வார்த்தையை பயன்படுத்த. அப்படின்னா சி. சில நேரம் நம்ம இப்ப இந்த செய்தியில பார்க்குற நேரத்துல நாம் நம்முடைய பேரண்ட்ஸோட இப்படி நடந்து கொள்றோம். சி என்ற வார்த்தை சொல்லாதீங்க, அல்லாஹ் குர்ஆன்ல கட்டளையா சொல்றான். அதே நேரத்தில் அவர்களை வெறுக்காதீங்க, வெறுட்டாதீங்க. வலா தன்ஹர்ஹுமா, அவங்கள விரட்டிடாதீங்க. வகுல்லஹுமா கௌலன் கரீமா, நல்ல வார்த்தை பிரயோகங்களை, அன்பான வார்த்தைகளை பேசுங்கள். வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, இரக்கத்தோடு அவர்களோடு நல்ல முறையிலே தாழ்வாக பணிவோடு நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்காக நீங்கள் வகுர் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. நாங்கள் ஒரு துவா கேட்கணும் பேரண்ட்ஸுக்கு, அல்லாஹ் அதை கட் நமக்கு சொல்றான், ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. எங்களை சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது எப்போ எப்படி அன்பாக இரக்கமாக எங்களை வளர்த்தெடுத்தார்களோ அதுபோல யா அல்லாஹ் என்னுடைய தாய் தகப்பனுக்கு இரக்கம் காட்டிடு, ரஹ்மத் செய் அப்படின்னு நீங்கள் துவா கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதெல்லாம் பேரண்ட்ஸோட அந்த முக்கியத்துவத்தை சொல்லுது. இதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியத்துவம் பாருங்க, ரசூலுல்லாஹ் சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், நபி அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறார். எதுக்கு அனுமதி கேட்கிறாருண்டா, ஜிஹாதுக்கு போறதுக்கு. அதாவது உலகத்திலே ஒரு சிறந்த ஒரு அமல் இருக்குமாக இருந்தால் ஜிஹாத் தான்.
அதை விட வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா தன்னோட உயிரை ஒருத்தன் அர்ப்பணம் வச்சு போகிற இடம் அது. அதுக்கு பிறகு மீண்டு வரமாட்டார், ஷஹீதாக கூடலாம் அல்ல திரும்பி வரலாம். ஆனால் அப்படி அதை ஷுவர் பண்ண முடியாத ஒரு கட்டம். அந்த ஜிஹாதுக்கு போகிறதுக்கு அனுமதி கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அஹய்யுன் வாலிதா, உங்களுடைய பேரண்ட்ஸ் மாதிரி உயிரோடு இருக்காங்களா, அவங்க இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களா? கால நஅம், ஆமாண்டார். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அவங்க ரெண்டு பேருக்காக நீ ஜிஹாது செய். சுப்ஹானல்லாஹ், அவங்க ரெண்டு பேருக்காக நீ ஜிஹாது செய் அப்படின்னு அர்த்தம், அவங்களுக்காக உன்னை அர்ப்பணித்து வாழண்டாங்க. எந்த இடத்துல இஸ்லாம் வச்சிருக்கேன்னு பாருங்க பேரண்ட்ஸை. இன்னைக்கு இது நான் ஷோர்ட்டாக சொல்லிட்டு போகிறேன். ஆனால் இன்னைக்கு பேரண்ட்ஸை உணராத சமூகம். இன்னைக்கு எத்தனையோ பேரண்ட்ஸ் இன்னைக்கு எல்டர்ஸ் ஹோமில் போய்த்து இருக்கிறாங்க. சில பேரண்ட்ஸை ரோடுகளில் பிச்சை எடுக்க விட்டுருக்குறாங்க, ஆங்காங்கே பிச்சை எடுத்து திருறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேரண்ட்ஸ்மார்கள் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா கௌரவ பிச்சையோடு வாழ்கிறாங்க. வெளியில் பிள்ளைகிட்ட கேட்க இயலாது, மற்றவங்கள்ட்ட தன்னுடைய மெடிக்கலுக்காக, தன்னுடைய நோய்க்காக, தன்னுடைய பசிக்காக, தன்னுடைய தேவைக்காக இன்னும் ஒருத்தர்ட்ட கையேந்துறாங்க. குடும்பத்தில் யாரும் பார்க்கறதில்ல, கௌரவ பிச்சையாக வாழ்கிறாங்க. சில வீடுகளில் தாய் தகப்பன் நம்முடைய வீட்டுடைய ஆயாவாக, அக்காவாக, ஐயாவாக அப்படி வீடுகளில் முடங்கி போயிருப்பதை பார்க்கிறோம். வீட்டு வேலைகளுக்காக தன்னுடைய தாயையும் தந்தையையும் பயன்படுத்தக்கூடியவர்கள் இன்றைக்கு சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இது இன்றைக்கு மாடர்ன் கல்ச்சர் என்ற பெயரால் இன்றைக்கு எத்தனையோ இடங்களில் தாய் தந்தைகள் அவமதிக்கப்படுவதை பார்க்கிறோம். கண்ணியமான சோர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு உலகத்திலேயே சிறந்த ஒரு நட்பு வேணுமாக இருந்தால், நம்மெல்லாம் நட்பு வைக்கிறது நல்ல முறையில் உறவு வச்சு நல்லா சந்தோஷமாக பழகிற எனக்கு நிறைய நட்பு இருக்குது. இதில் ஆக உயர்ந்த நட்பு யார் தெரியுமா? உங்களோட தாய் தான். உங்களோட தாய் தான். ரசூலுல்லாஹ் திருப்பி திருப்பி அவர் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் திருப்பி திருப்பி மூணு தடவை என் தாயின்னு சொல்லிவிட்டு நாலாவதா சொன்னாங்க உங்களுடைய தந்தை என்றார். அப்போ உலகத்தில் இது ரெண்டையும் தவிர வேற ஒன்றும் இல்லை சகோதரர்களே. நம்முடைய தாயையும் தந்தையும் விட ஒரு மிகப்பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பாக நம்ம அழகாக அன்பாக லவ் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள் இருக்குமெண்டா அவங்க ரெண்டு பேரையும் விட வேற ஒருத்தரும் இல்லைன்னு நம்ம கருதுவோம். இன்றைக்கு யாரெல்லாம் நம்ம நேசித்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய தாய் தகப்பனை எப்படி இருக்கிறாங்க, அவங்க நம்மளை எவ்வளோ இரக்கத்தோடு வளர்த்திப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க உசுரோடு இல்லை என்றால் நமக்கு எவ்வளோ கவலை வருகிறது கண்ணியமான சோர்களே. ஆனால் உயிரோடு நம்ம இப்பொழுது நம்முடைய தாய் தந்தை இருக்கிறார்கள் என்றால் அவர்களை எந்த இடத்தில் வச்சு பார்க்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்கிறது. அதே நேரத்தில் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான், உங்களுடைய தாய் தகப்பனுக்கு நீங்கள் கட்டுப்படுங்க, ஆனால் அவர்கள் உங்களுக்கு எனக்கு மாறு செய்கின்ற விஷயத்தில் உங்களை தூண்டினால் மாத்திரம் அவர்கள் கட்டுப்படாதீங்க. அப்படின்னா டோட்டல் எல்லாத்திலையும் கட்டுப்படுங்க, எனக்கு மாறு செய்கிற விஷயமாக இருந்தால் மட்டும் அதில் கட்டுப்படாங்கன்னு சொல்கிறோம். இப்போ அதனால தான் நீங்கள் வரலாற்றில் படித்து பார்த்துப்பீங்க, முற்காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சம்பவங்களை சொல்கிறாங்க. அது ஹதீஸ், முற்காலத்தில் நடந்த சம்பவம். அதில் மூன்று நபர்கள் நம்ம கேள்விப்பட்ட ஹதீஸ் தான். ஒரு பயணம் போகிறாங்க, ஒரு இடத்துல மழை வரு மழை பெய்கிற நேரம் குகைக்குள்ளே ஒதுங்குறாங்க. ஒதுங்குற நேரத்தில் மிகப்பெரிய ஒரு கல் ஒன்று வந்து அந்த வாயில மூடுது. உள்ளுக்கு இருந்து கொண்டு அந்த மூணு பேரும் செய்த நல்ல அமல்களை சொல்லி காட்டி அல்லாஹ்ட்ட துவா கேட்குறாங்க. இஹ்லாஸாக நம்ம செய்கிறோம், யா அல்லாஹ் அதை வச்சு இந்த கல்லை அகற்றிட்டு. அதில் ஒரு மனிதர் கேட்டார், யா அல்லாஹ் எனக்கு வயது போன இரண்டு தா தாயும் தந்தையும் இருந்தார்கள். அவர்கள் இரவு நேரத்தில் தூங்குவார்கள். தூங்கி எழும்பியவுடன் அவர்களுக்காக நான் பால் கறந்து கொண்டு வருவேன். ஆனால் என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் அழுவார்கள், பசியால் அழுவார்கள். என்னுடைய தாய் தகப்பனை எழும்புவதற்கு கொஞ்சம் லேட்டாகிடும். அவர்கள் எழும்பும் வரைக்கும் அந்த பால் கோப்பையை கையிலே வைத்துக்கொண்டே பார்த்து கொண்டிருப்பேன். எப்போ அவர்கள் எழும்புகிறார்களோ எழும்பினவுடன் அவருடைய கையிலே கொண்டே நான் கொடுத்து அவர்கள் குடித்ததற்கு பின்னர் தான் மற்ற பாலை கொண்டு என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய மனைவிமாருக்கு கொடுப்பேன். யா அல்லாஹ், இந்த செயலை நீ பொருந்திருந்தால் இந்த கல்லை அகற்றுவாயா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பொருந்தினான், அல்லாஹ் பொருந்தினான். நம்ம நினைக்கலாம், அட சின்ன புள்ளை வச்சுட்டு வாப்பா அம்மா, நம்ம அப்படி தான் நினைக்கிறோம். பாப்பா அம்மா அது கிழடு ரெண்டு, அதை விட பிஞ்சு புள்ள கத்துது, அதுக்கு கொடுங்கப்பான்னு நம்ம யோசிப்போம். ஆனால் இஸ்லாம் என்னத்தை சொல்லுதுன்னு பாருங்க. அப்போ இதை நல்ல காரியமாக அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான்னு சொல்லுது. உன்னோட தாயும் தந்தையும் நீ கொடுக்குற கண்ணியம் அந்த அளவு இருக்கணும். அப்ப அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான்னு சொல்றான். உண்மையிலே அதை ஏற்றுக்கொள்ள நம்மட பார்வையில ஏற்றுக்கொள்ள முடியாது ஒன்று. ஏன்னா புள்ள கத்துது பசியில, அதுக்கு கொடுக்காம வாப்பா அம்மாவுக்கு பாலை வச்சுட்டு இருக்கிறாரே, அறிவு அப்படித்தான் சொல்லும். நம்மளை லாஜிக்கா சிந்திச்சா இது பிழை தானே, நம்ம நடக்கன்னு சொல்லி இது ஹதீஸா இருக்க முடியாதுன்னு கூட சொல்லிடுவாங்க சில ஆட்கள். அல்லாஹ்வோட தூதர் சொன்ன ஹதீஸ் சஹியான ஹதீஸ். அப்ப எங்க இருக்கு இஸ்லாம்? அதான் ரெஸ்பெக்ட்ஃபுல். தன்னுடைய தாயை தந்தையை கண்ணியப்படுத்துகிற இடம் அங்கே தான் இருக்குது. அதனால்தான் ஜுரைஜ் என்ற ஒரு மனிதனுடைய வரலாற்றை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஆபித், வணக்கசாலி. அவர் தனக்கென்று ஒரு வணக்கத்தை கட் ஒரு பள்ளி மாதிரி ஒன்று கட்டி கொண்டு தொழுது கொண்டே இருப்பார். அவரை விட ஒரு வணக்கசாலி இருக்க முடியாது. ஒரு நாள் தாய் வந்து கூப்பிடுறா, ஜுரைஜ் ஜுரைஜ் என்று கூப்பிடுறா. இவர் தொழுது கொண்டே இருக்கிறார். யா அல்லாஹ், என்னோட தாய் கூப்பிடுறா, ஆனால் இந்த வணக்கத்தை விட்டுட்டு போக முடியாது என்று அவர் நின்று கொண்டே இருக்கிறார். தாய் ஆத்திரத்தில் அவர் சொல்றா, எத்தனை நேரம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறா, முடியல. கடைசி அவர் சொன்ன வார்த்தை, உன்னை ஒரு விபச்சாரியுடைய முகத்தில் முழிக்காத வரை நீ மரணிக்க முடியாது அப்படின்றான். உனக்கு அந்த பிரச்சனை வருமன்றான். அதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. ஒரு பிரச்சனை வந்தது. ஒரு பெண் வந்து செய்கிறா, வந்து இந்த ஜுரைஜின் மூலமாகத்தான் இந்த குழந்தை கிடைத்தது அப்படின்னு சொல்லி வந்து வாதாடினா, ஆனால் பிறகு அது அது பொய் என்று நிரூபிக்கப்பட்டது. அந்த குழந்தை பேசியது, என்னுடைய தந்தை ஜுரைஜ் அல்ல வேறொரு. ஆனால் அந்த வரலாற்றை இந்த ஹதீஸை சொல்கிற அறிஞர்கள் சொல்கிறாங்க, அந்த பெண்மணி ஒரு வார்த்தை சொன்னா இல்லையா, இப்படி ஒரு பிரச்சனை உனக்கு வரும், ஒரு விபச்சாரி ஊடான ஒரு பிரச்சனை உனக்கு வருமான்னு சொன்னாலே அந்த பிரச்சனையை அவர் அனுபவித்தார். அப்போ தாயிர வார்த்தை என்றது அவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை, அது சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது.
அப்ப அவர் சொல்கிற அந்த வார்த்தை, தந்தையுடைய வார்த்தை என்பது அது மிக முக்கியமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு இதில் சொல்லி காட்டுகிறது. அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன அபர்ரல் பிர்ரி ஐ யஸில ரஜுல் வுத்த அபீஹி. இப்போ தாய் தந்தை நமக்கு இல்லைன்னு வைங்க, நம்மளோட உம்மா அப்பா மூத்தா போயிட்டாங்க, இப்போ நான் என்ன செய்யறது என்றா, என் தாய் தகப்பன் யாரோடெல்லாம் நட்பாக பழகினாங்களோ, யாரோடெல்லாம் அன்பாக நடந்தார்களோ அவர்களோடு நீங்கள் சேர்ந்து நடங்கன்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நம்முடைய தகப்பன் யாரோட நட்பாக இருந்தார்? இன்றைக்கு இன்றைக்கு நம்மளோட பிள்ளைகளுக்கு கூட நம்மளோட வாப்பாட கூட்டாளி மாதிரி, நம்மளோட வாப்பாவோட நெருங்கி பழகினவங்க, நம்மளோட உம்மாட நெருக்கமானவர்கள். இன்றைக்கு பிள்ளைகள் வளர்ந்ததுக்கு பிறகு பார்த்தா அந்த பிள்ளைகள் கூட வாப்பாட கூட்டாளி மாரை கண்டா சலாம் சொல்ல கிடையாது. இவங்கெல்லாம் நம்மளோட வீட்டில் வந்து போனாக்கள், சிறு வயதில் நம்மளை தூக்கி கூட வளர்த்திப்பாங்க. ஆனால் இந்த பிள்ளைகள் வளர்ந்ததுக்கு பிறகு அந்த அந்த மிக முக்கியமாக நம்முடைய தாயோடைய தந்தையோடையும் ஒரு ஒரு நல்ல முறையில் நடந்து கொண்ட அந்த மனிதர்களை கண்ணியப்படுத்தாத ஒரு சமூகத்தை இன்றைக்கி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ தாயும் தந்தையே கண்ணியப்படுத்தலைன்னா எப்படி மற்றவங்களை கண்ணியப்படுத்துவாங்க? அதனால தான் நாங்கள் பிள்ளைகளை வளர்க்குற நேரத்தில் கூட, ஏன்னா நம்ம தான் ரோல், நம்ம தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு ரோல், நம்ம தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஹீரோ. அப்போ நம்ம முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டணும். நாங்கள் நம்முடைய பாப்பா உமாவை நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய வளர்ந்து வர அந்த சமூகத்துக்கும் மத்தியில் நாங்கள் எங்களுடைய பேரண்ட்ஸை எப்படி நடத்துகிறோமோ அதை பார்த்து தான் நம்மளே நம்மளை பெரியவர்களாக பின்னால் நம்முடைய பிள்ளைகள் நடத்த போகிறாங்க. அதில் மிக கவனமாக இருக்கணும். அந்த வார்த்தை பிரயோகங்கள், எங்களுடைய தாய் தகப்பன் நடந்து கொள்கிற அந்த முறைகள், அவர்களோடு அன்பாக நடந்து. இப்போ நாம் நினைக்கிறோம், இப்போ கண்ணியப்படுத்துகிறேன்டா, ரெஸ்பெக்ட் பண்ணுறேன்டா எப்படி நம்ம நினைக்கிறோம். சகோதரர்களே, உண்மையிலே சாப்பாடு உடுப்புடவையை கொடுக்குற மட்டுமல்ல அவர்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட். அவங்களுக்கு எதெல்லாம் அவங்க ஆசைப்படுறாங்களோ, அவங்க நம்மளோட எப்படி நடக்கணும்னு விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு தானே, அதுதான் உண்மையாக ரெஸ்பெக்ட். நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம் மாதம் மாதம் சல்லியை கொடுக்குறோம், அதுக்கு மாதம் மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சமும் நம்ம கொடுத்துட்டு தான் வரோம். வாப்பா அம்மாவுக்கு நம்ம எல்லாம் கொடுத்துருக்கிறோம். அதுக்கு சோமில்லை அதுக்கு ஒரு ஃபார்மசியை சாட்டி விட்டுருக்கிறோம், அங்கே போய் வேண்டியது மருந்து எடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். கடையோட சாட்டி விட்டுருக்கிறோம், வேண்டிய சாமான் தேவையா குரோசரியில் போய் எடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு உடுப்பு தேவையா எல்லாம் கொடுத்துருக்கோம். வீட்டில் ஆயா வச்சிக்கிறோம், அக்கா வச்சிக்கிறோம், ஐயா வச்சிக்கிறோம், ஒரு டிரைவரை வச்சுக்கிறோம், வாகனமும் கொடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு மேலே என்ன நம்ம அப்படித்தான் நினைக்கிறோம். அதல்ல சகோதரர்களே, ஒவ்வொரு தாயும் தகப்பனும் விரும்புவது தன்னுடைய பிள்ளை தனக்கு பக்கத்திலே வந்து இருந்து ஆறுதலான வார்த்தை பேசி இரக்கத்தோடு தன்னுடைய தலையை தடவி தன்னுடைய வாயிலை ஊட்டுகின்ற கவலை உனக்கு இதுக்கு மேலே ஒரு இன்பம் கிடையாது. நீங்கள் எந்த தாயும் தந்தையும் எடுத்து பாருங்க, எந்த தாய் தந்தை இடத்துல நீங்கள் முதலாவது போன உங்களை கேட்குற கேள்வி என்ன?
மகனை சாப்பிட்டியா, திண்டியா, பிள்ளைகளை தின்ன கொடுத்தியா, ஆ பிள்ளைகளை சோமா இருக்குதா, என்ன சாப்பிட்டா, என்ன கதி, இதைத்தான் கேட்பாங்க. போடணுன்னே காசு பணம் கேட்க மாட்டாங்க, உடுப்பை கேட்க மாட்டாங்க. அப்போ உண்மையிலே ஏன் அது தாய் தந்தையருடைய ஒரு இரக்கத்தன்மை, அது அவங்க என் மீது நம் மீது கொண்ட ஒரு அன்பு, அது அது அளப்பரிய ஒரு, அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆகவே இது இயற்கையாக அல்லாஹ் ஏற்படுத்தியது. அதனால் நாங்கள் எங்களுடைய தாய் தந்தையர்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவது என்பது சாதாரண இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டுமல்ல, அவர்களை எல்லா நிலைகளிலும் எந்த ஒரு கட்டத்திலும் அவர்களை கைவிடாமல் பார்க்கணும், மரணம் வரைக்கும், அவருடைய இறுதி கட்டம் வரைக்கும். அதாவது அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு செய்தி இருக்குது. அதாவது அவர் சொல்கிறாரு, ஒரு மனிதர் வந்து ஹஜ், அதாவது உம்ராவுடைய நேரம், அவர் என்ன ஹஜ்ஜுடைய நேரம், அவர் என்ன செய்கிறார் என்றால் ஹஜ்ஜுடைய பயணத்தை தன்னுடைய தாயை அப்படி தூக்கி கொண்டு, அவரால் நடக்க முடியல, தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு ஹஜ்ஜுடைய எல்லா கிரியைகளையும் செய்கிறார். தவாஃப் செய்கிறார், சாயி செய்கிறார். நினச்சி பார்க்க முடியுமா? அந்த பாரத்தை சுமையை சுமந்து கொண்டு எல்லாம் செய்கிறார். மீனாவுக்கு போகிறார், வாரார், எல்லாம் சுமந்து கொண்டு இவ்வளவெல்லாம் செஞ்சுட்டு தவாஃபெல்லாம் செஞ்சுட்டு அப்துல்லாஹி இப்னு உமர் எல்லாம் கண்டுட்டு கேட்கிறார், என்னுடைய தாய்க்கு செய்கிற கடமையை நான் நிறைவேற்றிட்டேனா? இதுதான் சலஃபுகள், சஹாபாக்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய பேரண்ட்ஸுடைய அந்த இம்பார்ட்டன்ட், அதை அதை முக்கியத்துவத்தை புரிஞ்சிருந்தாங்கண்டா. அப்துல்லாஹி இப்னு உமர் எல்லாம் சொல்கிறாங்க, உன்னுடைய தாய் உன்னை பெற்றெடுக்கிற நேரத்தில் ஒரு வலி வந்திருக்குமே, அந்த வலிக்கு இது ஈடாகாது. அப்படி என்றா நினைச்சு பார்க்கவே முடியாது. கண்ணியமான சகோதரர்களே, அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்ற நேரத்தில் மூணு தடவை உன்னுடைய தாய் உன்னுடைய தாயின்னு சொன்னதற்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏனெண்டா தாயுடைய அந்த வலிக்கு முன்னால் தந்தை இரண்டாவது. நாம் நினைக்கிறோம் தாயும் தந்தையுமே ஒன்றுதான், ஆனால் அந்த உழைப்பு, முயற்சி, கஷ்டம் என்று வர்ற நேரத்தில் தாய் என்பவள் முதல் இடத்துல இருப்பார். அதனால தான் ரசூலுல்லாஹ் மூணு தடவை தாயை சொல்லிட்டு நாலாவதாக தந்தைன்னு சொன்னார்கள். அதாவது நீங்கள் அதாவது உறவு கொண்டாடக்கூடிய அந்த உறவுகளில் தந்தை நாலாவது இடத்துல சொல்கிறாங்கண்டா, அந்த அளவுக்கு நாங்கள் எங்களுடைய தாயை கண்ணியப்படுத்த வேண்டும். அதே போன்று தந்தையும் கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு தேவையான அனைத்து விவகாரங்களும் செய்யணும். இல்லை என்றால் நம்முடைய மறுமை வாழ்க்கை அல்லாஹ் எங்கே வச்சிருக்கிறான்? நம்ம எவ்வளோ இபாதத் செய்யலாம், எவ்வளோ வணக்க வழிபாடுகள் செய்யலாம், ஆனால் தாய் தந்தைக்கு நீங்கள் நிந்திச்சு வாழ்றீங்க என்றால் அவங்களோட ஒரு வார்த்தை நம்மளை கொஞ்சம் வெறுத்துட்டான்னு வைங்க. இன்றைக்கு நிறைய பேர் கவலைப்படுறோம், நம்மளோட தாய் தந்தைக்கு நல்ல முறையில் கவனிக்க முடியாமல் போய்விட்டதே, நம்மளால் பார்க்க முடியாமல் போய்விட்டதே. சில நேரம் தப்பு கூட செஞ்சிருக்கலாம், நம்ம அரிய தாய் தகப்பனுக்கு நம்ம தவறு இழைச்சிருக்கலாம், அவர்கள் நொந்தவர்களாக மரணிச்சிருக்கலாம். இதுக்கு விடிவில்லையான்னு நம்ம யோசிக்கலாம். உயிரோடு அவர்கள் இருந்தால் இதற்கு பிறகாவது அவர்களோடு நல்ல முறை நடந்து கொள்ள வேண்டும். அவர்களோடு போய் இரக்கமாக பக்கத்தில் இருந்து அவர்களுக்குரிய வேலைகளை வெட்டைகளை வேண்டிய முடியுமான அளவுக்கு ஜிஹாதை விட வேற என்ன அமல் இருக்குது உலகத்தில்? ஜிஹாதை விட வேற என்ன அமல் இருக்குது? தாயின் தகப்பனை பார்க்க வேண்டிய மிகப்பெரிய ஜிஹாதி அதுதான்.
இஸ்லாத்தில். அப்போ அதை நம்ம உயிரோடு நமக்கு கிடைச்சிருந்து அதை நம்ம பார்க்கணும். கிடைக்கல, மௌத்தாயிட்டாங்க, இப்போ நம்ம செய்கிற பணி என்ன? நம்ம தவறு இழைச்சிருந்தால் அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யுங்க, அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய. அதனால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன்னு நம்ம ஏதோ தாய் தகப்பன்னு தெரியாமலோ ஏதோ ஒரு அறியாமையிலோ அல்ல அறிந்தோ நம்ம செஞ்சிட்டோம். இப்போ நம்ம உணர்றோம், அல்லாஹ்ட்ட கையேந்து, யா அல்லாஹ் நான் இப்படி அநியாயம் செஞ்சுட்டேன், என்னுடைய தாய் தகப்பன் செஞ்சுட்டேன், அமல்களை பாழாக்கிறாயா அல்லாஹ், இதை வைத்து என்னை குற்றம் பிடிக்கிறாதே. அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க அடிக்கடி. ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்ற துவாவை நாங்கள் அடிக்கடி கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த தாய் தந்தையர்களை நோவினை செய்கின்ற இந்த மோசமான பண்பிலிருந்து எங்களையும் எங்களுடைய சமூகத்தையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அடுத்தடுத்த வகுப்புகளிலே இன்னும் பல அந்த மோசமான பண்புகள் குறித்து பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹ்.